தேவனுடைய பெட்டி எப்படியாவது நகரத்துக்கு கொண்டு வரணுமே, நான் நகரத்தில் பாதுகாப்பாக இருக்கேன், தேவன் என்னை ஆசீர்வதிச்சு வச்சிருக்கார், ஆனால் தேவனுடைய பெட்டி ஒரு அந்நிய தேசத்தில் இருக்கே, அதை எப்படியாவது கொண்டு வரணுமேன்னு சொல்லி பெட்டியின் மேலே ஒரு தாகம் இருந்தது. ஆக பெட்டி என்பது தேவனுடைய ஆளுமை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பிரசன்னத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. சவுலின் நாட்களிலே சவுல் அந்த பெட்டியை தேடாமல் போனான், வீணாய் போனான், அழிந்து போனான். ஆனால் தாவீது தன்னை தேவன் உட்கார வைத்து அலங்கரித்த பின்பு அவனுடைய இருதயம் கர்த்தர் மேலேயே திரும்பிச்சு. ஆக அதுக்குரிய முயற்சிகளெல்லாம் எடுத்து அதை கொண்டு வந்து இப்போ ஒரு கூடாரத்துக்குள்ள வச்சுட்டார். இப்போ மனசுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஏக்கம், ஆண்டவரே நான் ஒரு பெரிய கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட பெரிய ஒரு அரண்மனைக்குள்ள இருக்கேன், ஆனால் உங்களுடைய பெட்டி ஒரு சாதாரண ஒரு இடத்துல ஆண்டவரே திரைக்கு கீழே இருக்கேன்னு சொல்லி மனதுக்குள் ஒரு தாகம். இந்த தாகம்தான் கர்த்தருடைய இருதயத்தை அவர் மேல ஒரு நன்மையான ஒரு காரியத்தை, திட்டங்களை, தொலைநோக்கு திட்டங்களை எல்லாம் வெளிப்படுத்தும்படி தேவனுக்கு ஒரு உகந்த ஒரு காரியமாக இருந்துச்சு. அவர் நாத்தான் தீர்க்கதரிசி இதை பார்த்து கேட்கிறான், நான் ஆண்டவருடைய பெட்டி இங்கே இருக்கு, அதை எடுத்துட்டு வரணும், அதுக்கு என்ன செய்யட்டும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்லாம் கேட்கும் பொழுது நாத்தான் சொல்றாரு, நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும், கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே. நிறைய வெற்றிகள், நிறைய ஆசீர்வாதங்கள், நிறைய மேன்மைகள், நிறைய கணங்கள், நிறைய பொசிஷன் உயர்ந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு தொடர் வெற்றி நேரத்தில் நாம் செய்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய உள்ளத்தில் உள்ளதெல்லாம் செய்கிறோம். தேவனுக்கு அது சித்தமா, தேவன் அனுமதிக்கிறாரா, தேவனுக்கு அது விருப்பமா என்று நிறைய நேரங்கள் உயர்வின் வேளைகளிலே அல்லது நம்முடைய உச்சத்தில் இருக்கும் பொழுது நான் செய்கிறது எல்லாமே சரி என்கிற பார்வையிலே நாம் செய்கிறோம். தீர்க்கனும் அதைத்தான் சொல்லுகிறான். உனக்கு ஆட்சியே, நாடு எல்லாம் உன் கையில் இருக்கு, மக்கள் உன் கையில் இருக்காங்க, பொருளாதாரம் இருக்கு, மனித பலன் இருக்கு, எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு உனக்கு முடியும், உன் உள்ளத்தில் உள்ளதை எல்லாவற்றை செய் என்று சொல்லி தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஆனால் வீட்டுக்கு போனான தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் இல்லை, நான் அவனுக்கு ஒரு வீட்டை கட்டுறேன், அவன் என்ன போய் எனக்கு வீட்டை கட்டுறது, எனக்கு ஒரு கோயிலை கட்டுறது, நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தேவன் அவர் மனதில் இருக்கிற ஒரு திட்டத்தை குறித்து வெளிப்படுத்துகிறார். நிறைய நேரங்கள் நாம் அப்படித்தாங்க இருக்கிறோம். நல்லா தான் இருக்கோம், நல்லா ஜெபிக்கிறோம், சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். ஆனால் ஒரு பெரிய உயர்வு நமக்கு வந்ததுக்கு பின்னாடி நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணுறோம், சில நேரங்களில் அல்ல பல நேரங்களிலே நான் செய்கிறதெல்லாம் சரிங்கிற ஒரு துணிச்சலோடு, ஒரு முரட்டு தைரியத்தோடு முன்னாடி போய் நிறைய நேரங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், கர்த்தருடைய திட்டம் என்னது என்பதையே நாம் புரிந்து கொள்ள மறுக்கிறோம். ஆக தேவனுடைய நினைவுகள் வேறு, நம்முடைய நினைவுகள் வேறு. நம்முடைய நினைவுகள் எப்போதும் ஒரு குறுகினதும் ஒரு சூழ்நிலைகள்.